லிபாஸ் தையல் பயிற்சி மையம் சார்பில் பயிற்சி முடித்த 140 பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இஹ்சான் பள்ளிவாசலில் நடைபெற்றது. ஜமாத்தே இஸ்லாமி இந்த் கோவை கிளையின் சார்பாக பல்வேறு துறை சார்பில் பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கும் குறிப்பாக சமூகத்தில் நலிவடைந்த பெண் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. இதில் லிபாஸ் தையல் பயிற்சி மையம் சார்பில் பெண்களுக்கு 6 மாத கால தையல் பயிற்சி வழங்கப்பட்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பெண்களின் பாதுகாப்பிற்கும் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாகவும் பயனுள்ளதாகவும் இத்திட்டம் உதவுகிறது. மேலும் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என பலதரப்பட்ட குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படவும் உதவுகிறது. பெண்கள் வீட்டில் இருந்தே வருமானம் ஈட்டுவதற்கும், வேலைக்கு செல்லும் பெண்கள் பற்றாக்குறையை போக்குவதற்கும், மீதமுள்ள நேரத்தில் வீட்டிலேயே தையல் பயிற்சி செய்து வருமானம் பெறவும் வாய்ப்பாக அமைகிறது. குறிப்பாக சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்பாகவும் டைலரிங் ஷாப் வைத்து சுடிதார், பிளவுஸ் தைத்து கொடுத்து தங்களுடைய பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் உதவியாக இருந்து வருகிறது. மேலும் ஜமாஅத்தே இஸ்லாமி இந்து சார்பில் வாழ்வாதாரம் இல்லாத குடும்பங்களுக்கு இலவச தையல் மிஷின் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கோவையில் செல்வபுரம், சுந்தராபுரம், வெள்ளலூர் மற்றும் கரும்புக்கடை ஆகிய பகுதிகளில் லிபாஸ் தையல் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு பெண்களுக்கு தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் 6 மாத கால பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் இன்று கரும்புக்கடை பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இஹ்சான் பள்ளிவாசலில் தையல் பயிற்சி முடித்த 140 பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக எல்சி மருத்துவமனையின் நிறுவன அறங்காவலர் டாக்டர் வித்யா ராஜன் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார். ஜமாஅத்தே இஸ்லாமி இந்து செயலாளர் மற்றும் லிபாஸ் தையல் பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ஹக்கீம் வரவேற்புரை வழங்கினார். விமென்ஸ் விங் கோவை மாவட்ட தலைவர் ஜஹீனா அஹ்மத் முன்னிலை வகித்தார். Business architecture associate manager Farjana Akbar, முன்னாள் இராணுவம் மற்றும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி பெண்களுக்கான பயிற்சியாளர் தகராஜ் வாழ்த்துரை வழங்கினார். மௌலவி முகமது இஸ்மாயில் இம்தாதி சிறப்புரையாற்றினார்.